அன்னையிடமிருந்து செய்தி வந்திருக்கிறது என்று சேவகன் எளிதாக சொல்லிவிட்டானே ஒழிய அது என் கைக்கு வருவது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. செய்தி வருகிறது என்று சொன்னவனிடம் எங்கே என்று கேட்டேன்.
வந்து கொண்டிருக்கிறது என்று ஒருவன் சொன்னான். அவனிடம் சீக்கிரம் வா என்று சொல்லிவிட்டு நான் முன்னே வந்துவிட்டேன்.
நான் மாடத்துக்கு போய் வெளியே பார்த்தேன். கண்ணுக்கெட்டிய தூரத்துக்கு யானைகளும் குதிரைகளும் நிரம்பியிருந்தன. இந்த மாபெரும் கூட்டத்தை தாண்டிக் கொண்டு அன்னையாரின் தூதன் எங்கே வந்து கொண்டிருக்கிறான் என்பதே தெரியவில்லை. என் மனம் செல்வன் திருமலையை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தது. ஏனோ தெரியவில்லை, கொஞ்ச நாளாக அவனை பற்றி விபரீதமான கற்பனைகள் என் மனதிலே உதித்துக் கொண்டே இருக்கின்றன. யானைகள் கட்டப்பட்டுள்ள லாயத்திடம் அவன் பாட்டுக்கு போய் எந்த மதம் பிடித்த யானையாவது துதிக்கையால் அவனை வாரி சுருட்டி வீசி எறிந்திருக்குமோ என்ற ஒரு பயம். உப்பரிகையின் மேல் மாடத்தில் எட்டி பார்த்து தவறி விழுந்து விடுவானோ என்று ஒரு அச்சம். எந்த பைத்தியக்கார சேவகனாவது அவனுக்கு குதிரையேற்றம் பழகி தருகிறேன் என்று சொல்லி முரட்டு குதிரையின் மீது உட்கார்த்தி வைத்திருக்கிறானோ என்று ஒரு கலக்கம். கடைசியாக ஒரு பீதி. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஒரே வாரிசு என் குமாரன் திருமலை, அவனை கடத்தி செல்லவோ கொல்லவோ எவ்வளவோ எதிரிகள் இருட்டில் பதுங்கியிருப்பார்கள். குறிப்பாக சந்திரகிரி கோட்டையில் வைக்கப்பட்டுள்ள என் தம்பிகள். இதமான இனிமையான எண்ணங்கள் வேகமாக வளருவதில்லை. ஆனால் கொடுமையான விபரீதமான எண்ணங்களுக்கு மட்டும் 1000 கால்கள் ஒரே கணத்தில் முளைத்து விடுகின்றன. கடைசியில் ஒரு வழியாக கூட்டத்தை நீக்கிக் கொண்டு தூதன் வந்தான். பட்டு துணிச்சுருளை என்னிடம் தந்தான். மேலோடு ஒரு முறை மனதுக்குள் படித்துவிட்டு அப்பாச்சியிடம், விசேஷம் ஒன்றுமில்லை, எல்லா தாயார்களும் வெளியூரில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் எழுதுகிற கடிதம்தான், வாசிக்கிறேன் கேளுங்கள் என்று கூறி படித்து காட்டினேன்.
என் அன்புள்ள கிருஷ்ணனுக்கு அம்மா அன்புடன் ஆசீர்வாதம் செய்து எழுதிக் கொள்வது. நீ வெற்றி மேல் வெற்றி பெற்று ராஜ்யத்திற்கு மேல் ராஜ்யம் கைப்பற்றுகிறாய் என்று கேள்விப்பட்டு நான் பூரிப்படைகிறேன். ஆனால் உன்னை பார்த்து எத்தனை காலமாகிவிட்டது.
அதை நினைத்து இந்த தாயின் உள்ளம் ஏங்குகிறது. நடத்திய போர்கள் போதும், சீக்கிரம் திரும்பி வா. உன்னை காணாமல் உன் பத்தினி திருமலா தேவியும் உன் குமாரன் திருமலையும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
படித்து முடித்ததும் பழையபடி சுருட்டி சேவகனிடம் தந்து என் கூடாரத்தில் கொண்டு போய் வைக்கும்படி சொன்னேன். அன்னையாரின் லிகிதத்தில் அத்துடன் கூடவே மேலும் 2 வாசகங்கள் இருந்தன. அதை நான் படித்து காட்டவில்லை. ஒவ்வொரு மனிதனும் உடம்புக்குள்ளே ஒரு குகை வைத்திருக்கிறான். நானும் தான் அந்த குகைக்குள்ளே அன்னையின் தகவலை புதைத்துக் கொண்டேன்
பெரிய ராணியின் வருத்தம் நியாயமானதுதான்.
என்றார் அப்பாஜி. ஆட்சி பீடத்தில் இருப்பவன் சில விலைகளை கொடுக்க வேண்டியிருக்கிறது. சொந்த ஆசைகளை துறப்பதும் அதிலே ஒன்று என்று பதிலளித்தேன். சின்னாதேவியின் மீதுள்ள காதலை நீ துறந்தாயா? 60 நாழிகையும் உனக்கு அதுதானே ஏக்கம் என்று என் மனசாட்சி என்னை பார்த்து சிரித்தது. நல்லது அப்பாஜி, கொண்டப்பள்ளியை நாம் பிடிப்பதற்கான ஏற்பாடுகளை கவனியுங்கள். அதுவரை சற்று தள்ளியே நின்றிருந்த குமார வீரையா, திருமலாதேவியின் தந்தையான ஸ்ரீரங்கப்பட்டணத்து மன்னர் அருகிலே வந்து
கொண்டப்பள்ளியில் பிரதாபருத்ர கஜபதி தன் படைகளை சீரமைத்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. கோல்கொண்டா சுல்தானின் பிரதம தளபதியான பிஜிலிகானும் அங்கேதான் இருக்கிறார். ஆகையால் நாம் சீக்கிரமே அவர்களுடைய திட்டங்களை தகர்ப்பது நல்லது.
என்று தெரிவித்தார். படையெடுப்பு சம்பந்தமான யோசனைகளை தன்னை தவிர வேறு யார் சொன்னாலும் அப்பாஜிக்கு பிடிப்பதில்லை. ஆனால் சொன்னவர் சக்கரவர்த்தியின் மாமனார் என்பதால் பொறுத்து கொண்டார்
இன்னும் 2 நாட்களுக்கு கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லை. பிறகு புறப்படலாம்.
என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். காயத்ரி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவள் என்னை சந்தேக கண்ணோடு பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று என் உள் உணர்வு கூறியது. அன்னையின் லிகிதத்தில் இன்னும் ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் என்று அவள் ஊகித்தாள் போலும். அவளையும் அவளுடைய பார்வையையும் தவிர்த்தேன். கை கால்களை கழுவிக்கொண்டு பக்கத்து கூடாரமான பூஜை அறைக்குள் புகுந்து கொண்டேன். நான் தினந்தோறும் பூஜை செய்யும் தெய்வ விக்கிரகங்களை விஜயநகரத்திலிருந்து எடுத்து வந்து அங்கே வைத்திருந்தார்கள். முறைப்படி தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகளும் அர்ச்சனைகளும் அந்தணர்கள் செய்து வந்தார்கள். அகிலும் சந்தனமும் புஷ்பங்களும் கொள்ளை மணம் வீச ஆளுயரத்துக்குள்ள தங்க விளக்குகளில் 5 முக தீபங்கள் பளீரென எரிந்தன. மந்திர கோஷமும் வேத கோஷமும் உள்ளத்தை சிலிர்க்கச் செய்தன. கையை கட்டிக்கொண்டு அவர்கள் எதிரில் அமர்ந்தேன். பணிப்பெண் என்கிற முறையில் காயத்ரியும் அங்கே இருந்தாள். அவளுடைய கரிய கண்கள் என்னையே ஆராய்ந்து கொண்டிருந்தன.
அன்றைக்கு மட்டுமல்ல, அடுத்த 2 நாட்களும் காயத்ரியின் கண்கள் என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தன.
சொல்லுங்கள் சக்கரவர்த்தி, அன்னையாரின் லிகிதத்தில் படிக்காமல் நிறுத்திக் கொண்ட அந்த கடைசி வரிகளை சொல்லுங்கள்.
என்று அவள் பார்வை கெஞ்சியவாறே இருந்தது. நான் சொல்லவில்லை. கொண்டப்பள்ளி படையெடுப்புக்கு ஒரு நல்ல நாள் பார்க்க வேண்டும் என்று அப்பாஜி சொல்லியிருந்ததால் வேறு வேறு விஷயங்களில் என் புத்தியை திருப்பிக் கொண்டேன். அரண்மனையின் அழகுகளை பார்த்தபடி மேல் மாடத்தை அடைந்த போது கடகபுரியின் வடகோடியில் ஆகாயத்தை புகைமண்டிக் கொண்டிருப்பது தெரிந்தது. இது வெற்றி பெற்றவர்கள் வைத்துள்ள தீ என்பது எனக்கு தெரியும். அந்நியர்களிடமிருந்து வந்த கொடிய பழக்கம். எதிரியின் தலைநகரை கைப்பற்றியவுடன் வெற்றியை கொண்டாடும் வகையில் நகரத்துக்கு தீ வைப்பது எவ்வளவு கொடுமை. இது கூடாதென்று விஜயநகர படைகளுக்கு ஆணையிட்டிருந்தும் என் உதவிக்காக வரும் சிற்றரசர்களும் அவர்களுடைய படையினரும் இந்த குரூரமான செயலை செய்து வருகிறார்கள். சாமானிய ஜனங்கள் உயிரிழந்து, உடைமை இழந்து, வீடிழந்து நம் மீது எத்தனை வெறுப்பு கொள்வார்கள் என்பதை ஆராயாமல் செய்கிற காரியம் இது. அந்த தீயை உடனே அணைக்கும்படி கண்டிப்புடன் ஆணையிட்டேன். பின்னர் ஜெகநாத கஷேத்திரத்திற்கு சென்று பலராமரையும் சுபத்ரேயையும் கிருஷ்ணனையும் வணங்கி வழிபட்டு தராசில் அமர்ந்து துலா புருஷ தானங்கள் செய்தேன். ரதம் செல்லும் வீதியில் மண்ணெடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டேன். விஜயநகர படை வீரர்கள் கடகத்தின் கோட்டை சுவர்களின் உச்சியில் ஆமணக்கு விதைகளை மூட்டை மூட்டையாக தெளித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த வழக்கம் எப்போது யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்று எனக்கு புரியவில்லை. பலரை கேட்டுவிட்டேன். எதிரிக்கு தலைகுனிவு ஏற்படுத்துவதற்காக செய்கிற காரியம் என்று அப்பாஜி சொன்னார். அவரால் கூட சரியான விளக்கம் தர இயலவில்லை. ஆமணக்கு செடி வெகு குறுகிய காலத்தில் பெரிய பெரிய இலைகளுடன் முளைத்து காடாக மண்டிவிடும். அடுத்து வரக்கூடிய எதிரிக்கு கோட்டை சுவர் இருப்பதே தெரியாமல் மறைந்து போவதற்காக இப்படி செய்கிறார்களோ என்னவோ. ஆயுர்வேத மருத்துவத்துக்கு பெரிதும் உபயோகப்படுகிற ஆமணக்கு விதைகள் இப்படி வீணாகிறதே என்று தோன்றினாலும் இந்த வழக்கத்தை நான் நிறுத்தவில்லை. அன்று நகரத்தின் பல இடங்களில் நிறுத்தப்பட்டிருந்த சேனைகளை பார்வையிட்டபடி நடந்து கொண்டிருந்தவன் குதிரைப்படைகள் இருந்த இடத்தை அடைந்த போது திகைப்பு கொண்டவனாக நின்றுவிட்டேன். இத்தாலிய வைத்தியன் நிக்கோலஸ் செய்து கொண்டிருந்த விசித்திரமான காரியம்தான் என் திகைப்புக்கு காரணம். ஒவ்வொரு குதிரையாகச் சென்று அதன் வால் நுனியிலிருந்து முடிகளை கத்திரிக்கோலால் வெட்டி கொண்டிருந்தான். எதற்காக இப்படி? குதிரைகளுக்கு ஏதாவது வியாதியா? மனித வைத்தியம் செய்து கொண்டிருந்த நிக்கோலஸ் மிருக வைத்தியத்திலும் இறங்கிவிட்டானா என்ன?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.